Naam Thamizhar கட்சியின் பொதுக்குழு கூட்டத்தில் அக்கட்சியை சேர்ந்த காளியம்மாள் உரையாற்றினார். அந்த காட்சியை தற்போது காணலாம்.
தமிழர் திருநாள் வாழ்த்துக்கள். Naam Thamizhar கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம், எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னது போன்று முன்னாடி நடந்த பொதுக்குழுவுல அந்த அரங்கம் பத்தல அப்படின்னு இந்த அரங்கம், அடுத்த பொதுக்குழுல இந்த அரங்கமும் பத்தாதுன்னு நம்ம நினைப்போம். இன்னும் பெருமளவிலான ஒரு பொதுக்குழுவை நிகழ்த்துவோம். இன்றைக்கு நாம் கூடியிருப்பதனுடைய மிகப்பெரிய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒரு யதார்த்தத்தை சொல்றோம். மனிதனுக்கு இயல்பாகவே ரெண்டு குணம் இருக்கும். ஒன்னு, போராடி வெற்றியை பெறணும். இன்னொன்று, போராடுபவர்களை வேடிக்கை பார்க்கணும். இந்த ரெண்டு குணம் தான் இருக்கும். ஆனா நாம ஒரு மிகப்பெரிய நெருக்கடி காலகட்டத்தில் இருக்கிறோம். தேர்தல் வருது, வெற்றி பெறுகிறோம், ஆட்சியை பிடிக்கிறோம் என்பது மட்டுமல்ல, நம் நிலமும் வளமும் நம் இனமும் செத்து கொண்டிருக்கிறது, கொள்ளை போய் கொண்டிருக்கிறது. அதை காப்பாற்றுகின்ற ஒரு பேராயுதம் நமது அண்ணன் செந்தமிழன் சீமான். அந்த ஆயுதத்தை கருத்தியலாக கொண்டு நாம் வென்று முடிக்க வேண்டிய காலகட்டம் அது. ஏன்னா நிறைய திராவிட கட்சிகள்லாம் வருவாங்க. வெறும் பணத்திற்காக அரசியல் செய்கிறவர்களே கால்வாசி தூரம் பாய்ந்து ஓடும் போது நம் இனத்திற்காக அரசியல் செய்கிறோம். நாம் முழு தூர பாய்ச்சலாக இருக்கணும். நிறைய பேருக்கு என்னன்னா, வேட்பாளர் சரியில்லைங்க, நாங்க அவரை நிறுத்துவாங்கன்னு பார்த்தோம், இவரை நிறுத்தி விட்டாங்க, அது என்ன நீங்க அங்கிருந்து வந்து இங்க நிக்கிறீங்க, இங்கிருந்து வந்து ஏன் அங்க நிக்கிறீங்க, இப்படி ஒவ்வொருவரும் பார்த்து கொண்டிருந்தால் வெற்றி யாரிடம் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளணும். பிறகு என்ன ஆயிடும் தெரியுமா? உதயநிதி ஸ்டாலின்லாம் துணை முதலமைச்சர் வந்துருவாரு. பிறகு அவரே முதலமைச்சர் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கும். இங்க இருந்து வந்து ஏன் அங்க நிக்கிறீங்க, அங்க இருந்து வந்து ஏன் இங்க நிக்கிறீங்க? அண்ணன் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்று ஒரு ஆய்வை நடத்தி அந்த இடத்தில் ஒருவரை அமர்த்துகிறார் என்றால் அது சீமானின் இன்னொரு முகம்தான், அது வெற்றிக்கான வழித்தடம் தான் என்பதை உணர்ந்து வேலை செய்யணும். உண்மையில் சொல்ல போனா வெற்றி யார்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க? வெற்றி யார்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்கள் ஒவ்வொருவரும் கையிலும் மாலையாக இருக்கிறது. நீங்கள் அதை கழுத்தில் போடுவதா அல்லது காலில் போட்டு மிதிப்பதா என்ற முடிவை நீங்கள் தான் எடுக்கணும். இந்த இடத்துல எனக்கு மரியாதை தரல, இந்த இடத்துல எனக்கு கூப்பிடல, இந்த இடத்துல எனக்கு நான் புறக்கணிக்கப்படுகிறேன். ஆம், புறக்கணிக்கப்படுவோம் தான். இத்தனை ஆண்டு காலமும் நாம் புறக்கணிக்கப்பட்டோம் தான், நம்மவர்களாலே நாம் புறக்கணிக்கப்படுகிறோம் தான். ஆனாலும் அதை உதைத்தெறிந்து விட்டு நீங்கள் வருவீர்களே ஆனால் உங்கள் வெற்றி நிரந்தரம். சோதனை நமக்கு சாதனையாக மாறும் என்பதை உணர்ந்து செயல்படணும். இன்னும் வேகமாக ஓடணும். ஏனென்றால் யாரிடமும் இல்லாத மிகப்பெரிய ஆயுதம் நேர்மை என்கிற மிகப்பெரிய பலம். இவன் ஓட்டுக்கு பணம் தர மாட்டான், ஆனால் நேர்மையாக நிற்பான். இவன் பொய்யுரைக்க மாட்டான், தன் வாழ்வியலே நமக்கு வளமாக்கி தருவான் என்ற நம்பிக்கை விதைங்க. அடுத்த தலைமுறை நம்மளை நீண்ட தூர காலம் எதிர்பார்க்கிறது. இந்த 31 லட்சம் வாக்கு, பிறகு 10 விழுக்காடு, 1 கோடி வாக்கு, 2 கோடி வாக்கு அல்ல இலக்கு. வெற்றி ஒன்றுதான் இலக்கு. 60 பெண்கள் எனக்கு தெரிஞ்சு ஒரு கட்சியிலையும் மாநில பொறுப்பாளர் 60 பேர் இல்ல. இங்கு 60 பெண்களுக்கான வாய்ப்பு மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய அரை நூற்றாண்டுகளாக போராடி கொண்டிருந்த பெண்களுக்கான வெற்றி தான் உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கிறது. மாநில பொறுப்பாளர்களாக ஒட்டுமொத்த பெண்களும் 40 பேர் போகும் 40 தொகுதிக்கு. ஆனா 60 பேர் இருக்கிறோம், 60 பேர் இருக்கிறோம். துணிந்து களமாடி இருக்கின்ற பெண்கள் எல்லாம் ஒண்ணு சேர்க்கணும். பெண்கள் இல்லாத வெற்றி இல்லை என்பதை நாம் ஒவ்வொருத்தருக்கும் பறைசாற்றணும். தேடி தேடி போய் பேசணும். ஒவ்வொரு கிராமத்துல போனாலும் 5 பேர், 10 பேர், 20 பேர் இருக்கத்தான் செய்யறாங்க. நம்மால் தான் கண்டறிய முடியல. அதை கண்டறிந்து அந்த வழித்தடத்தை நோக்கி பயணிக்க செய்ய வேண்டும். வெற்றி நம் கையில் இருக்கிறது. வரக்கூடிய தேர்தலில் 40 தொகுதியும் வென்று முடித்து திமுகவும் அண்ணா திமுகவும் இருக்கின்ற காசு கொடுத்து ஜெயிக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் வாயடைத்து போய் இனிமேல் தமிழ்நாட்டில் பணம் செல்லாது, இனம்தான் செல்லும் என்ற மிகப்பெரிய வாய்ப்பை உருவாக்க வேண்டும். வெற்றி நமதே, நாளை நமதே. இந்த பொங்கல் தமிழர் திருநாளில் இந்த பொதுக்குழு நடத்துகின்ற இந்த விழாவில் அடுத்த திருநாள் வெற்றி திருநாளாக இருக்க வேண்டும். இங்க இருக்கக்கூடியவர்கள 40 நாடாளுமன்ற பொறுப்பாளர்களும் 40 பானை வைத்து நீங்கள் பொங்கலிட வேண்டும். மகிழ்ச்சி உற்சாகத்தில் தமிழர்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக மிதக்க வேண்டும். அடுத்த ஜல்லிக்கட்டை நாமளே முன்னின்று நடத்த வேண்டும். எங்கள் அண்ணன் அந்த இடத்தில் சிம்மாசனத்தில் வீற்றிருக்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக அந்த வெற்றி இலக்கை குறிக்கோளாக கொள்ளுங்கள். வென்று முடிப்பது உறுதி, உறுதி, உறுதி. ஏனென்றால் Naam Thamizhar மட்டும்தான் இந்த மண்ணிற்கு இறுதி. நன்றி, வணக்கம். Naam Thamizhar, நாமே தமிழர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.